அனைவருக்கும் வணக்கம். தினமும் 10 என்ற வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆறாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் 3 புதிய புத்தகத்திலிருந்து பார்க்க போகிறோம். வாங்க வினாவுக்கு போகலாம். தேசிக விநாயகனார் 36 ஆண்டுகள் எந்த துறையில் சிறப்பாக பணியாற்றினார்? தேசிக விநாயகர் 36 ஆண்டுகள் ஆசிரியராக சிறப்பாக பணியாற்றினார். அப்போ தேசிக விநாயகர் எத்தனை ஆண்டு பணியாற்றினார்? 36 ஆண்டுகள். எந்த துறைனா ஆசிரியரில். அடுத்தது பொருந்தாத ஒன்றினை தேர்ந்தெடுக்க. எது பொருந்தலாம் கேட்குறாங்க. பூத்தளம் பூமி, முற்றும் முழுவதும், கும்பி வயிறு, பார் உலகம், அஞ்சினர் பரந்த உலகம். பாருங்கள், இப்போ இதில் எது பொருந்தாதுன்னா அஞ்சாவது தான் பொருந்தாது, மற்றது எல்லாம் சரியான பொருந்திருக்கு. பூத்தளம் அப்படின்னு பூமி, முற்றும்னா முழுவதும், கும்பி வயிறு, பார்னா உலகம். அப்போ அஞ்சு நேரம்னா யார்? பயந்தவங்க தான் சொல்லுவாங்க. பரந்த உலகம் வருமா? அப்போ 5 தான் தவறு. அப்போ விடை 5 மட்டும். அடுத்தது தமக்கென முயலா நோற்றால் பிறர்க்கென முயலினர் உண்மையானே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தமக்கென முயலா நோற்றால் பிறர்க்கென முயலினர் உண்மையானே அப்படின்றவர் யாருன்னா புறநானூறு. இதில் தான் இந்த வரிகள் வந்திருக்கு. அடுத்தது அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கிய இந்தியர் யார்? அன்னை தெரசாவுக்கு அப்புறம் யார் அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க? கைலாஷ் சத்யார்த்தி. விடை கைலாஷ் சத்யார்த்தி. அடுத்தது மனிதநேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் டேஷ் கொண்டிருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆறாவது வினா பொறுத்துக. வள்ளலார் நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர், கைலாஷ் சத்யார்த்தி பசிப்பினி போக்கியவர், அன்னை தெரசா குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர். இதுக்கு சரியான விடை பாருங்கள். வள்ளலார் ரெண்டாவது கிளியா பசிப்பினி போக்கியவர், அது வரும். கைலாஷ் சத்யார்த்தி என்னது? குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளியிடம் அன்பு காட்டியவர். இதுதான் இதனுடைய விடை. அடுத்தது பாருங்க, ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணியாகும். ஒரு பொருளுடைய இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது எதுனா உயர்வு நவிற்சி அணி. அடுத்த வினா, எல்லாமை வேண்டுவான் என்பன அனைத்தும் ஒன்றும் டேஷ் கல்லாமை காக்கத்தன் நெஞ்சு. அடுத்தது இன்னா செய்தார் ஒருத்தல் அவர்நாண நன்னயம் செய்துவிடல். இந்த குறள் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்குறாங்க. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்நாண நன்னயம் செய்துவிடல் எதில் வந்திருக்குன்னா இன்னா செய்யாமை அப்படின்ற தலைப்பின் கீழே வந்திருக்கு. அடுத்தது தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மூதாட்டியுடன் உடனிருந்தது யார்? தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மூதாட்டி கூட உடனே இருந்தது யாருன்னா ஒரு பூனை தான் இருந்தது அன்னை தெரசா பார்க்கும்போது. அடுத்தது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வரும். நன்றி.